வணக்கம் Giftson Online T V நேயர்களே. This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app. Now available on Play, Play Store and App Store. Buymote E-Shopping. நீங்கள் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்பான்சரோட கண்டென்ட்டும் ஹாஷ்டாக்காக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you. வாங்க.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way.
ஸ்தோத்திரம். கிறிஸ்மஸ் கவிதை. கிறிஸ்மஸ் என்றால் என்ன? புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடித்து பலகாரம் பகிர்ந்ததா? இல்லை இல்லை. கிறிஸ்மஸ் என்றால் கிருபை. கரி கிறிஸ்மஸ் என்றால் கிருபை. கருவியில் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்து குருசினில் குருதி சிந்தி கிருபையை அளித்திட கிறிஸ்து வந்த நாள் கிறிஸ்மஸ். கிருபையை அளித்திட கிறிஸ்து வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் மீட்பு. கிறிஸ்மஸ் என்றால் மீட்பு. இலாடி நிலையை மறந்து மீறுதல்களில் திளைக்கும் நம்மை மீட்க மீட்பர் வந்த நாள் கிறிஸ்மஸ். நம்மை மீட்க மீட்பர் வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் மன்னிப்பு. கிறிஸ்மஸ் என்றால் மன்னிப்பு. பாவத்தில் உழலும் பாரோரை மன்னித்து பரலோகம் அழைத்துச் சென்றிட பரிசுத்தர் வந்த நாள் கிறிஸ்மஸ். பரலோகம் அழைத்துச் சென்றிட பரிசுத்தர் வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் ரட்சிப்பு. கிறிஸ்மஸ் என்றால் ரட்சிப்பு. விலை மதிப்பில்லா ரட்சிப்பிற்கு விலைக்கிரயமாய் தன்னுயிர் ஈந்து விலை இல்லாமல் நமக்கு கொடுத்திட விண்ணகர் வந்த நாள் கிறிஸ்மஸ். விலை இல்லாமல் நமக்கு கொடுத்திட விண்ணகர் வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் இளைப்பாறுதல். கிறிஸ்மஸ் என்றால் இளைப்பாறுதல். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே வாருங்கள் என்னிடம் என்று அழைத்து இளைப்பாறுதல் வழங்கிட வானாதி வானவர் வந்த நாள் கிறிஸ்மஸ். இளைப்பாறுதல் வழங்கிட வானாதி வானவர் வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் அபிஷேகம். கிறிஸ்மஸ் என்றால் அபிஷேகம். அற்பமான உலக வாழ்வில் அவிந்து கிடக்கும் நம்மை அனல் மூட்டி அபிஷேகித்திட அற்புதர் வந்த நாள் கிறிஸ்மஸ். அனல் மூட்டி அபிஷேகித்திட அற்புதர் வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் மகிமை. கிறிஸ்மஸ் என்றால் மகிமை. மண்ணுக்குரிய நம்மை மறுரூபமாக்கி மகிமையில் பிரவேசிக்க செய்திட மாசில்லாதவர் வந்த நாள் கிறிஸ்மஸ். மகிமையில் பிரவேசிக்க செய்திட மாசில்லாதவர் வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் நித்திய ஜீவன். கிறிஸ்மஸ் என்றால் நித்திய ஜீவன். நிந்தைகள் யாவும் நீக்கி நமக்கு நித்திய ஜீவன் அளித்திட நித்தம் நித்தம் நம்மை தேடும் நிகரில்லாதவர் வந்த நாள் கிறிஸ்மஸ். நித்தம் நித்தம் நம்மை தேடும் நிகரில்லாதவர் வந்த நாள் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் என்றால் அன்பு. கிறிஸ்மஸ் என்றால் அன்பு. அன்பின் ஆடை உடுத்தி ஆவியின் அதிகாரம் பெற்று அகிலமெங்கும் ஆண்டவரின் அன்பை பகிர்ந்திட அடியெடுத்து வைப்போம் இன்றே. அதுவே கிறிஸ்மஸ். அன்பின் ஆடை உடுத்தி ஆவியின் அதிகாரம் பெற்று அகிலமெங்கும் ஆண்டவரின் அன்பை பகிர்ந்திட அடியெடுத்து வைப்போம் இன்றே. அதுவே கிறிஸ்மஸ். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே.
தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேளைக்காகவே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேளைக்காகவே. கண்மலை மேலென்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே. கண்மலை மேலென்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே.